வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட்டை பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இது வந்து மண்ணு தடத்தில் அமைஞ்சிருக்குது. இது இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சாயத்து மண்ணு தடங்க. பஞ்சாயத்து மண்ணு தடத்துலேருந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு 14 அடி மண்ணு தடத்தில் நம்ம காடு அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியாலாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வாழை செவ்வாழை போட்டுருக்குறாங்க. செவ்வாழை சொட்டு நீர், தென்னை மரம், தோப்பு, தோட்டம், பக்கத்தில் கரும்பு. கொஞ்சம் வந்து பெருசாக தண்ணி புழக்காட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ட்ரை ஏரியா தான். போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. அந்த காட்டை தான் நாம் பார்க்க போகிறோம். 14 அடி மண்ணுத்தடங்க. பாருங்கள், இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் எல்லாம் ரெக்கார்டுங்க. இதுதான் போருங்க. அதாவது வந்து நம்ம ஈசானி மூலையிலேயே பார்த்திங்கன்னா போர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. அதாவது ஜலமூலையில். சர்வீஸ் வந்து 10 HP சர்வீஸுங்க. தனி சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு, 10 HP சர்வீஸுங்க. காடு பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு சருவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த புளி, இந்த கல்லுக்கட்டு தெரியுதுங்களா, இந்த கல்லுக்கட்டோடு முடிஞ்சதுங்க. இந்த கல்லுக்கட்டோட இந்த பக்கம் பொலி, வடக்கு சைடில் இருக்கிறது பொலி, வரப்பு எல்லை. பாருங்கள், மண்ணை பாருங்கள், தக தகன்னு நாட்டு சர்க்கரையாட்டம் இருக்குது. அருமையான மண்ணுங்க இந்த ஏரியா மண்ணெல்லாம். இந்த பக்கம் இந்த கல்லுக்கட்டு இருக்குங்களா, அதுதான் பொலிங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி அகலத்தில், நீளம் வந்து ஒரு 500 அடி நீளத்தில் அப்படியே செவ்வகமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தடம் கிடையாதுங்க. இது வந்து அவர் சொந்த காட்டுக்குள்ளே அவர் வீடு குபேர மூலையில் கட்டலாங்கிறதுனால அவர் சென்டரில் தடம் போட்டிருக்கிறாரு. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஒரு நெட்டு, இந்த பக்கம் ஒரு நெட்டு விட்டு சென்டரில் தடம் போட்டிருக்கிறாரு. அவர் சொந்த காட்டுக்குள்ளே தடம் போட்டிருக்கிறாரு. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க.
பாருங்கள், மண்ணை பாருங்கள். காடு வந்து எந்த கிராஸும் இல்லைங்க. நல்லா செவ்வகமாக வந்து எல்லாம் ஒரே நேருக்கு நேராக இருக்குது. எந்த மூலை கட்டாகல. குபேர மூலையிலிருந்து, ஜல மூலையிலிருந்து, வாயு மூலையிலிருந்து, அக்னி மூலையிலிருந்து எல்லாமே எதுவுமே கட்டும் ஆகலை, கிராஸும் இல்லை, நேருக்கு நேராக வருது. கரண்ட் லைன் மட்டும் ஒரு எல்டி லைனுங்க. அதாவது கிணத்துக்கு சர்வீஸ்க்காக ஒரு கம்பம் ஒன்று காட்டுக்குள்ளே போகுது. பார்த்திங்கன்னா ஒரு 3 கம்பம் காட்டுக்குள்ளே, அது ஒரு ஓரமாக தான் போகுதுங்க. பக்கத்து காடு பார்த்திங்கன்னா இல்லை வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து தென்னை மரம் எதுவுமே இல்லை. இவர் வந்து தென்னம்பிள்ளை எதுவும் வைக்கலை. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெளித்திருப்பூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாரு. மொத்தம் வந்து 3 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதிலிருந்து விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ரெக்கார்டு கிளியருங்க, ஒரே கையெழுத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக இப்படி மேடான பகுதியை விட்டு இதெல்லாம் வந்து காடு சேர்த்தாம வீட்டு இடத்துக்காக விட்டு வச்சுக்கிறாரு. இந்த காட்டுக்கு தான் குபேர மூலைங்க. குபேர மூலை நல்லா உயரமாக இருக்குதுங்க. இதில் வீடு கட்டுறதுக்காக அவர் காடு சாத்தாமல் மேட்டு காடு மாதிரி அப்படி போட்டு வச்சுட்டாரு. பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தாங்க இந்த பொலியோட.
இங்கேருந்து நேரம் அந்த வரப்பு தெரியாது, உயரமாக இருக்குது. இதிலிருந்து இந்த கருங்கல் கட்டடம் போட்டிருக்குதுல்ல, இதிலிருந்து அப்படியே ஒரே நேருங்க. அந்த சாலை வீடு தெரியுதுல்ல, அது வரைக்கும். பக்கத்து காடு பாருங்கள், மண் நல்லா உழவு விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி தான் மண் இருக்குங்க. காடு நல்ல காடுங்க. தனி சர்வீஸு, தனி போரோட. விலையும் கணிசமான விலையாக தான் சொல்கிறாங்க. அதில் நான் சொன்ன விலையிலிருந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டன் ஒரு அமுத்துங்க, ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிலம் உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ உங்கள் சொந்தக்காரர்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ தேவைப்பட்டால், இல்லை உங்களுக்கு எதிர்காலத்தில் தேவைப்படும், உங்களுக்கு அது மேலே ஒரு பற்று இருக்குது அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 21 சென்ட்டுக்கு மேலே 100 ஏக்கர், 200 ஏக்கர், 500 ஏக்கர் வரைக்கும் கூட நம்ம யூடியூப்பில் வரும். உங்களுக்கு எந்த ஏரியாவில் எப்படி வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்களோ, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குதோ அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லைக் பட்டன் அமுத்தி எனக்கு ஒரு என்கரேஜ் கொடுங்க, ஒரு ஊக்கப்படுத்தி விடுங்க. மற்றபடிக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தேவைப்பட்டால் யோசிக்காதீங்க, உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் எப்போ காட்டை பார்க்கணும்னு சொன்னீங்கனாலும் உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.